எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. என்ன செய்தி அப்படின்னா, வருட வருடம் அண்ணாமலையார் அவர்கள் மாசி மகத்துல அவருடைய தந்தையாக போற்றப்படுகின்ற வல்லாள மகாராஜருக்கும் அவருடைய தாய்மார்களான மல்லம்மா சல்லம்மா அந்த அரசிகளுக்கும் வந்து மாசி மகத்துல பள்ளிகொண்டம்பட்டு அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியில அமைஞ்சிருக்கிற கௌதம ரிஷியோடைய நதிக்கரையில போயிட்டு அவர் வந்து புண்ணியாதானம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற திருக்கிரியை அப்படின்ற ஒரு விஷயத்த செய்வாரு. அதோடைய தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் மறுநாளே வந்து ஆஹ் வல்லாள மகாராஜருடைய ஆட்சிக்கு உட்பட்டு இருக்கிற திருவண்ணாமலையில வந்து தலைமையிடமா கொண்டுதான் அவர் ஆட்சி புரிஞ்சாரு. அந்த தலைமையிடத்துல வல்லாள மகாராஜருடைய மகனாக வந்து இன்னும் சொல்ல போனா ஒரு வன்னிய அரசராக வந்து அண்ணாமலையார் முடிசூடுற பட்டாபிஷேகம் வந்து இன்னைக்கு வருட வருடம் வந்து மாசிமகத்துடைய மறுநாள் வந்து நடக்கும். அப்படியாப்பட்ட ஒரு புண்ணிய நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாமகவுடைய பசுமை தாயகத்துடைய தலைவரா இருக்கிற அன்னியார் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து மாலை நான்கு மணி அளவுல வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அந்த செய்தியை பார்த்த பின்னாடி மனசுக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. மகிழ்ச்சி மட்டும் கிடையாது, கண்டிப்பாக இந்த சமூகத்துல பிறப்படுத்த ஒவ்வொரு பெரும் தலைவர்களுமே வந்து வல்லாள மகாராஜருடைய வரலாற்றையும் வல்லாள மகாராஜருடைய பிள்ளையாக பிறந்த அண்ணாமலையாருடைய வரலாற்றையும் நாம பெரும்பகுதியாக போற்றி வணங்கணும். அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கணும். அப்படி பார்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அன்னியார் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து இந்த புண்ணிய நிகழ்வுல இந்த வருஷத்துல வந்து கலந்துக்கிறது பெரிய பாக்கியம். இந்த நிகழ்வுடைய மிகப்பெரிய விஷயமே என்ன அப்படின்னா, தேரடி வீதியில அமைந்திருக்கிற வல்லாள மகாராஜருடைய மடாலயம், வன்னியர்களுடைய மடாலயத்திலிருந்து ஒரு ஆயிரம் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மஞ்சள் சீருடை அணிந்து, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வன்னிய இளைஞர்கள் எல்லாம் மஞ்சள் சீருடை அணிந்து வந்து அணிவகுத்து பட்டாபிஷேகத்திற்கான அனைத்து விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா போய் அண்ணாமலையாருக்கு பட்டாபிஷேகம் செய்து அவரை மன்னராக வந்து பாத்தீங்கன்னா முடிசூட்டு விழாவை வந்து பாத்தீங்கன்னா நடத்த போறாங்க. அந்த விழாவுல முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை பகுதியை சுற்றி இருக்கிற வன்னியர்களோ, இன்று பௌர்ணமி, இந்த பௌர்ணமியில வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் சுத்த போகின்ற ஒவ்வொரு வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த புண்ணிய விஷயத்துல வந்து கலந்துக்குங்க அப்படின்னு அன்போட சொல்லிக்க விரும்புறோம். அதே போல வந்து அன்னியார் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த செயல்பாடு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பலரை வல்லாள மகாராஜரை பற்றியும், அதே போல அண்ணாமலையார் வந்து பாத்தீங்கன்னா வன்னியராக பிறந்து வன்னிய மன்னராக வந்து பாத்தீங்கன்னா முடிசூடுற இந்த நிகழ்வை வந்து பாத்தீங்கன்னா அனைவருமே பேசுவாங்க அப்படின்ற ஒரு பெரும் எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா எனக்குள்ள ஓடுது. கண்டிப்பா இந்த நிகழ்வுக்கு வரப்போகின்ற அன்னியார் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு இதயம் கனிந்த வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விமல்வர்மன் ஆசைப்படுறேன். அதே போல ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வை பெரும் திரளாக வந்து பாத்தீங்கன்னா கலந்து கொண்டு இந்த மாபெரும் ஒரு விஷயத்தை, இன்னும் சொல்ல போனா உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரருடைய அந்த அண்ணாமலையாருக்கு பட்டாபிஷேகம் செய்யற பெரும் சமூகமாக இந்த வன்னியர் சமூகம் இருக்கு. அது மட்டும் கிடையாது, அங்க வன்னிய மன்னராகத்தான் நம்மளுடைய சிவபெருமானே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையாரே முடிசூட்டப்படுறார் அப்படின்றது இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய பெரும் பாக்கியம். அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்த வீர வல்லாள மகாராஜரையும் வந்து பாத்தீங்கன்னா நாம இந்த நேரத்துல அன்போட மட்டும் கிடையாது, மிக மிக பெருமையோடையும் கர்வத்தோடையும் போற்றி வணங்கணும் அப்படின்னு விமல்வர்மன் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.